அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இடுப்பு வலி இந்த ஒரு பிரச்சனை தான் வந்து அடிக்கடி ஆஃபீஸ்க்கு லீவ் போடுறதுக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும் பொழுது அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து எனக்கு பேக் பெயின் இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி இடுப்பு வலியை சரி செய்யக்கூடிய ஒரு கஷாயத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த கஷாயம் வந்து பவளமல்லியோட இலை, அந்த இலையை வச்சு நம்ம பண்ணக்கூடிய ஒரு கஷாயம். இந்த கஷாயத்தை ரெகுலராக ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு தசைகளில் உண்டாகக்கூடிய வீக்கம், அதாவது இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கும். அதே மாதிரி டிஸ்க் சம்பந்தமான பிரச்சனைகள், இதனால் நரம்புகளில் உண்டாகக்கூடிய அழுத்தம், இதையும் வந்து சரி செய்யக்கூடியது. இந்த பவளமல்லி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பவளமல்லியை வந்து நீங்கள் யூஸ்வலாக பார்த்துருப்பீங்க. அதனுடைய அந்த காம்பு வந்து நல்ல பவளம் நிறத்திலே வந்து இருக்கும், பூ வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும். இதனுடைய இலைகளை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சுரசுரப்பாக இருக்கும். அது வந்து அதை மேலே நீங்கள் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து ரொம்ப சுரசுரப்பாக வந்து இருக்கும். யூஸ்வலாக இந்த பவளமல்லி இலை வந்து சுரம் சம்பந்தமான பிரச்சனை, ஃபீவர் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த பவளமல்லி இலையோட அந்த கஷாயம் வந்து கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து ஆன்டிபைரட்டிக் எஃபெக்ட் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி எஃபெக்ட்டும் இருக்கிறதுனால இடுப்பு வலியை வந்து சரி செய்யறதுக்கு இந்த கஷாயத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த கஷாயம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பவளமல்லி இலை வந்து ஒரு பத்து இலைகளை வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூட வந்து சுக்கு, நம்ம சுக்கை வந்து பொடி பண்ணி சுக்கு பொடியாக வந்து வச்சுருக்கிறோம். அதே மாதிரி பூண்டு வந்து எடுத்துக்கணும், மிளகு, இதுதான் வந்து இதற்கு தேவையான பொருட்கள். ஸோ இதுக்கு வந்து நம்ம இந்த கஷாயம் செய்கிறதுக்கு வந்து ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு எம்எல் அளவுக்கு நம்ம தண்ணீர் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இதில் இந்த பவளமல்லி இலைகளை வந்து சின்ன சின்னதாக வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இந்த பவளமல்லி இலைகள் வந்து நீங்கள் அதை வந்து பறிக்கும் பொழுதே நல்ல சுரசுரப்பு தன்மையோடு இருக்கும். அது ஒன்றோட ஒன்று உராயும் பொழுதே கூட வந்து ஒரு சத்தத்தோடு தான் வந்து இருக்கும். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய இடுப்பு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா தசைகள் மட்டும்தான் வந்து சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அங்கே வந்து எலும்புகளோட சப்போர்ட் வந்து அதிகமாக வந்து இருக்காது. ஸோ அங்கே வந்து தசைகள் பலகீனமாகும் பொழுது தான் முதல்ல வந்து நமக்கு வந்து வலி உண்டாக ஆரம்பிக்கும். ரொம்ப நேரம் வந்து நிற்கிறது, இல்லை வந்து அதிகம் வந்து பளு தூக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள், ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை செய்கிறது, இதெல்லாமே வந்து இடுப்பு வலி வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம். பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் இடுப்பு வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கூட இப்போ வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சுக்கு பொடி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ சுக்கு வந்து வயிற்றில் தங்கக்கூடிய ஆமத்தை வந்து சரி செய்யக்கூடியது. அதே மாதிரி அந்த ஆமம் தொடர்ந்து நம்ம உடம்புல தங்கி இருக்கும்போது தான் அது வாத சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அதுக்காக வந்து நம்ம சுக்கு வந்து சேர்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு மூணுலேருந்து நாலு பல் அளவுக்கு பூண்டு. ஸோ இந்த பூண்டு அது கூட வந்து நம்ம மிளகும் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ பூண்டை வந்து ஜஸ்ட் வந்து நம்ம தட்டி போட்டுக்கலாம்.
ஸோ இந்த பூண்டு வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஸோ பூண்டும் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாதத்தை வந்து சரி செய்யக்கூடியது. அதே மாதிரி நம்மளுடைய எலும்புகளுக்கு வந்து பலம் கொடுக்கக்கூடியது. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகும் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மிளகு வந்து நம்ம ஒன்றா ரெண்டாக நம்ம அதை தட்டிட்டோம். ஸோ இதை வந்து இந்த கஷாயத்தோடு வந்து சேர்த்துடலாம். ஸோ இந்த பவளமல்லி இலை கஷாயத்தை வந்து நம்ம தொடர்ந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து பயன்படுத்தும் போது இடுப்பில் உண்டாகக்கூடிய வலிகளை வந்து சரி செஞ்சுக்கலாம். ஸோ டிஸ்கில் சம்மந்தமான பிரச்சனைகளையும் வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த கஷாயம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த கஷாயம் வந்து இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த பவளமல்லி இலை கஷாயம் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த பவளமல்லி கஷாயம் வந்து தசைகளில் உண்டாகக்கூடிய வலி, நரம்புகளில் உண்டாகக்கூடிய வலி, ஈவன் நம்ம வந்து கழுத்தில் வலி இருந்தாலும் இந்த பவளமல்லி இலை கஷாயத்தை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாம். ஸோ தொடர்ந்து ஒரு ஃபார்ட்டி டேஸ் எடுத்துக்கும் போது நமக்கு இந்த வலிகளை சரி செய்யும். கூடவே இந்த வலிகளுக்கு என்ன காரணம், ஸோ கழுத்து வலி இருக்குது அப்படின்னா நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறோம், ஸோ நிறைய வெயிட்டு தூக்குறோமா, கையை தலைக்கு வச்சு தூங்குறோமா, இந்த மாதிரி விஷயங்களையும் பண்ண பார்க்கணும். ஸோ நம்மளுடைய தலையணை வந்து எந்த ஒரு அளவில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் வந்து நம்ம முக்கியமாக கழுத்து வலியில் கவனிக்க வேண்டிய விஷயம். இடுப்பு வலியை பொறுத்த வரைக்கும் கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அதனை தொடர்ந்து வந்து நமக்கு இடுப்பு வலி இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். நம்ம ஒரு ரோலிங் சேர் மாதிரியான விஷயங்களில் வந்து உட்காந்துருக்கோம், பொசிஷன் வந்து கரெக்டாக இல்லாமல் வந்து உட்காந்துருக்கோம் அப்படின்னா அது கூட பேக் பெயினுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக வந்து இருக்கும். ஸோ இல்லை நம்ம குனிஞ்சு வெயிட் நிறைய தூக்குறோம் அப்படின்னா அது கூட பேக் பெயினுக்கான ஒரு முக்கியமான காரணமாக வந்திருக்கும். ஒரு சிலர் வந்து மைல்டாக ஒரு பெயின் வரும்பொழுது அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ நாளடைவில் என்னாகும் அப்படின்னா அது வந்து கால்கள் மரத்து போகிறது, அதே மாதிரி வந்து கால்கள் அசைவுகள் வந்து கம்மியாகிறது, இந்த மாதிரியான அளவுக்கு வந்து அது மாறிடும். ஸோ அதனால் ஆரம்ப கட்டத்திலேயே இந்த மாதிரியான வலிகளை வந்து சரி செய்ய வேண்டியது அவசியம். ஸோ வலிகள் வருது அப்படின்னா எதனால் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஸோ அதற்கேற்ற மாதிரியான சிகிச்சை முறைகளை மேற்கொள்கிறது அவசியம். ஸோ கூடவே இந்த பவளமல்லி இலை கஷாயம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இடுப்பு வலியை நம்ம சரி செஞ்சுக்க முடியும். ஸோ இதற்கு மேலும் உங்களுக்கு இடுப்பு வலி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு மருத்துவ ஆலோசனை வந்து எடுத்துக்கோங்க. நான் சொன்ன இந்த பவள மல்லி இலை கஷாயத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாற்பத்தெட்டு நாள் பயன்படுத்திட்டு உங்களோட இடுப்பு வலி எப்படி சரியாச்சு அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கு இடுப்பு வலியை சரி செய்யக்கூடிய இந்த பவளமல்லி இலை கஷாயம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்த்தோம். இதை வந்து ஃபீவருக்கும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது ஒரு கூடுதலான ஒரு தகவல். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.